மத்திய சென்னை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் அமைந்தகரை மாநகராட்சி அலுவலகத்தில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்கலாம். நாகராஜன், வணக்கம். சொல்லுங்க, மத்திய சென்னை மக்களவை தொகுதியில பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் வேட்புமனு தாக்கலை தற்போது செய்திருக்கிறார். விவரங்களை வழங்குங்க.
வணக்கம் ரவியா. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான அந்த ஒவ்வொரு அசைவுகளும் அப்படிங்கிறது ஒரு தீவிரமான சூழல் எட்டிருக்கிற வேளையில வேட்புமனு தாக்கலுக்கான பரபரப்பு அப்படிங்கிறது தொட்டி இருக்கு. அது குறிப்பா பார்க்கும்பொழுது பிரதானமா சென்னையில பார்க்கப்படக்கூடிய மத்திய சென்னை மற்றும் வட சென்னை, தென் சென்னை ஆகிய இடங்கள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மும்முனை போட்டி, இருமுனை போட்டி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு சூழல்ல இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இப்போ மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் திமுக தரப்புல இருந்து தயாநிதி மாறன் ஒரு பக்கம் நின்னாலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார் வினோஜ் பி செல்வம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர். ஸோ வினோஜ் பி செல்வம் வந்து தன்னுடைய தொண்டர்களுடைய பேர் ஆதரவோட வழிநடுக்க மேலத்தாளங்களோட கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டு, அதாவது அமைந்தகரையில் இருக்கக்கூடிய செனாய் நகர் மண்டலம் 8 மாவட்ட அலுவலர் மற்றும் ஆணையர் அலுவலகத்துல பிரவீன், அதாவது தேர்தல் நடத்தும் அலுவலர் பிரவீன் கிட்ட அவருடைய வேட்புமனு வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. குறிப்பா மத்திய சென்னை வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் பொறுத்த வரைக்கும் அவர் சமீபத்துல, அதாவது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்திச்ச செய்தியாளர் சந்திப்புல கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னை வந்து சட்டை கசங்காமல் வேலை செய்து இருக்கக்கூடிய எம்பியை அடையாளப்படுத்திக்காம மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற விதமா ஆனதுக்கு அப்புறம் இந்த தொகுதியில தன்னுடைய செயல்பாடுகள் இன்னும் இன்னும் அதிகமா இருக்கும், ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய விதத்துல இருக்குன்ற மாதிரியான வாக்குறுதிகளை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையில இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகரமான விஷயங்களை செய்யறதும் அவருடைய நோக்கமா இருக்குன்ற மாதிரியும் பாஜக தரப்புல இருந்து ஒரு வெற்றி வேட்பாளராக தன்னை களமிறக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அந்த விதத்துல பார்க்கும் பொழுது ஏராளமான தொண்டர்களுடைய பேராதரவோட இந்த இடத்துல செனாய் நகர்ல இருக்கக்கூடிய மண்டலம் 8 மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் ஆணையர் அலுவலகத்துல வேட்புமனு தாக்கல் செய்ய வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிடங்களுக்கு முன்பாக வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு வினோஜ் பி செல்வம். இந்த இடத்துல ஒரு இருமுனை போட்டி நிலவுதுன்னே சொல்லலாம். குறிப்பா மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் தயாநிதி மாறன் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வினோஜ் பி செல்வம் களமிறக்கப்பட்டிருக்காரு. அதே போல பார்க்கும்பொழுது கூட்டணியில் அதிமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி இங்கதான் இருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் இருந்து கார்த்திகேயன் ஆகியோர் வந்து இந்த இடத்துலதான் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் களம் காண இருக்கிறாங்க. வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்கு பதிவு நடக்க இருக்கிறது. அந்த நேரத்துக்கு முன்பாக இந்த 27ஆம் தேதிக்குள்ள வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான நிலைப்பாடு இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு நாட்கள் பண்ணக்கூடிய சூழல்ல இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்தும் தேமுதிக தரப்புல இருந்தும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுது. குறிப்பா வினோஜ் பி செல்வம் இப்ப பண்ணிட்டாரு. அடுத்ததா வந்து பார்த்தசாரதி, தேமுதிக வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி இதே இடத்துல இருந்து போட்டியிடுறாரு. வினோஜ் பி செல்வம் மற்றும் தயாநிதி மாறன் ஆகியோரை எதிர்த்து போட்டியிடுறாரு. அவர் அடுத்தது வேட்புமனு தாக்கல் செய்ய வராரு. ரம்யா.
தமிழகத்தின் பல்வேறு தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்து வரும் நிலையில் மத்திய சென்னை தொகுதியில் பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் வேட்புமனு தாக்கலை தற்போது செய்திருக்கிறார். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகராஜன்.